வணக்கம் மக்களே. நம்மளோட யூடியூப் சேனல்ல Unfading Flower அப்படின்னு ஒரு ஆடியோ வெப் சீரிஸ் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த Unfading Flower அப்படிங்கிற இந்த ஆடியோ வெப் சீரிஸை பற்றி பேசுறது தான் இந்த வீடியோ. ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். Unfading Flower அப்படிங்கிற இந்த ஆடியோ வெப் சீரிஸ் வந்து முழுக்க முழுக்க இது ஒரு கற்பனை கதை. Okay, so this is a fiction story அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மனதில் வச்சுக்கணும். இது ஒரு கற்பனை கதையாக தான் இது எழுதப்படுகிறது. இந்த கதை வந்து எந்த ஒரு தனிப்பட்ட நபரையோ இல்லை ஒரு குடும்பத்தையோ இல்லை எந்த ஒரு நிகழ்வையோ அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட கதை அல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது வந்து சமூகத்துல நடக்கக்கூடிய பரவலா நடக்கக்கூடிய வாழ்க்கை அனுபவங்கள், சூழ்நிலைகள், நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பரவலா நடக்கக்கூடிய இந்த அனைத்து சம்பவங்களையும் நம்ம ஒண்ணு சேர்த்து எழுதி கொண்டிருக்கிற ஒரு கதை தான் இந்த Unfading Flower. இந்த கதையில வரக்கூடிய அனைத்து கதாபாத்திரங்களும் அவங்களுடைய விவரங்களும் முழுக்க முழுக்க கற்பனையாக உருவாக்கப்பட்டதுதான். ஆமா, இந்த கதையுடைய நோக்கம் வந்து யாரையும் ஒரு தனிப்பட்ட நபரை குறி வைக்கிறதுக்காக இந்த கதை நம்ம எழுதப்படலை. இது ஒரு சமூக விழிப்புணர்வா தான் இந்த கதையை வந்து நாம எழுதுறோம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது கதை அப்படிங்கிறது பொழுதுபோக்கு அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதை தாண்டி இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு ஞானங்கள், ஒரு எந்த அளவுக்கு நம்ம ஞானமா இருக்கணும், எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும், எந்த அளவுக்கு வெகுளியா இருந்தா நம்ம எதிரிகள் நமக்கு சூழ்ச்சி பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு சூழ்ச்சி பண்ணுவாங்க, முக்கியமா பெண்கள் எந்த அளவுக்கு ஞானமா இருக்கணும், சமூகத்துல எந்த அளவுக்கு ஆணாதிக்கம் இருக்கு, பெண்கள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பெண் எப்படி மேல வருவாங்க அப்படிங்கிறது மூலமா நம்ம பெண்களை ஊக்குவிக்கும் விதமா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாவும் நம்ம எழுதுறதுக்கு தான் இந்த கதையை நம்ம வந்துட்டு பண்றோம். அதுவும் இல்லாம இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு சிலர் வந்து இந்த கதை அப்படியே என் வாழ்க்கையோட ஒத்து போகுது அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அப்ப இன்னொருத்தரும் நினைக்கலாம் இது என் வாழ்க்கையோடய ஒத்து போகுது, இன்னொருத்தரும் நினைக்கலாம் இது என் வாழ்க்கையோட ஒத்து போகுது. அப்ப எல்லாரும் அவங்கவங்களோட வாழ்க்கையோடய ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னா அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? அப்போ இது வந்து ஒரு பரவலா எழுதப்படக்கூடிய ஒரு கதை. So this is a universal story, this is not a personal story அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஒரு நபரை மட்டும் பொருந்தாம இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையில பொருந்தும். அவங்க எந்த மொழி பேசுறவங்களாலும் சரி, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எங்க இருந்து பார்த்தாலும் இந்த கதையில வரக்கூடிய சம்பவம் என் வாழ்க்கையோட ஒத்து போகுது, என் வாழ்க்கையில இதே மாதிரி சம்பவங்கள் நடந்தது, எனக்கும் எதிரிகள் இதே மாதிரி சூழ்ச்சி பண்ணாங்க, நானும் இதே மாதிரி கொடுமைகள் துன்பங்கள்லாம் நான் அனுபவிச்சேன் அப்படின்னு எல்லாருமே யோசிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை ஒரு பரவலா சமூகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை நம்ம அன்றாட பார்க்கிறோம், கேட்கிறோம், செய்திகளை நம்ம படிக்கிறோம், இது எல்லாத்தையும் வச்சு எழுதப்படக்கூடிய கதை தான் Unfading Flower. அதே மாதிரி இந்த கதை வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் பண்றோம். ஏன் அப்படின்னா சில மக்கள் வந்து பொழுதுபோக்குக்காக பார்ப்பாங்க. அதனால பொழுதுபோக்காகவும் நல்லா சுவாரஸ்யமாக நல்லா த்ரில்லிங்கா இன்ட்ரெஸ்டிங்கா பண்றோம். அதே மாதிரி இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் மக்கள் வந்து தங்களுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக சமூகத்துல எப்படிலாம் ஞானமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பார்ப்பாங்க. அதனால இன்னுமே நம்ம வந்து ரொம்ப சமூக அக்கறையை விட நல்ல கருத்துக்களை பதிவிடும் விதமா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிதான் இனியும் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு நாங்க நம்புறோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த ரொம்ப அமைதியா தெளிவா சொல்லிக்கணும்னு விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த சமூக ஊடகங்கள்ல தங்களுடைய உண்மையான அடையாளத்தை காமிக்காம ஃபேக் ஐடி, அதாவது போலி கணக்குன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபேக் ஐடியை வச்சு கமெண்ட் பண்றத வழக்கமா வாடிக்கையா இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனல்லையும் இதே மாதிரி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்களெல்லாம் நம்ம ஒரு பொருட்டா நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆமா, அதாவது இன்னும் சொல்லப்போனா எப்படின்னா, ஒரு ஆணா இருந்து கொண்டு பெண் பெயரை பயன்படுத்தி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பண்றதும், சிலர் வந்து ஆணாவே இருந்து கொண்டு இன்னொரு ஆண் பெயரை கிரியேட் பண்ணி பண்றது எல்லாமே நமக்கு தெரியும். அவங்க கமெண்ட் பண்ணும்போதே நமக்கு தெரிய வருது இது வந்து ஒரு ஃபேக் ஐடி, இது யார் பண்றாங்க அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சாலும் சரி, இவங்க இந்த பண்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடிஞ்சாலும் சரி, அதை நம்ம ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா, அப்படி நம்ம மதிச்சிருந்தோம்னா இவங்களுக்குலாம் நம்ம ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அது ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அதை அப்படி பார்க்காம அந்த ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியா அப்படிங்கிறத தாண்டி அவங்க என்ன கருத்து பதிவிடுறாங்க, அதுல இருக்கக்கூடிய கருத்து என்ன, அதோடைய உள்ளடக்கம் என்ன, அவங்க என்ன நோக்கத்துல பதிவிடுறாங்க, அதைத்தான் நம்ம ஒத்து கவனிச்சு இதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணணுமா வேண்டாமா, என்ன ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போமே தவிர மற்றபடி இவங்க யாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அவங்க வந்து தங்களுடைய உண்மையா, அதாவது நேரடியா நம்ம கிட்ட மோதுவதற்கு அவங்களுக்கு திராணி இல்லாதனாலதான் அந்த குரூப் ஆஃப் பீப்புள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபேக் ஐடி, அதுவுமே அந்த ஃபேக் ஐடியுமே அவங்களா கிரியேட் பண்ணி பண்ணாம அதை இன்னொருத்தர்ட்ட சொல்லி அவரை ஏவி விட்டு நீங்க இந்த மாதிரி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பண்ணுங்க, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பண்றதை பண்ணட்டும், நம்ம பண்றதை நம்ம பண்ணுவோம். நம்மளுடைய கவனம் ஃபுல்லாவே நம்ம கருத்து, நம்ம கதையில என்ன நல்ல கருத்துக்களை பதிவிடுறோம், இதுதான் நம்மளுடைய நோக்கம். அவங்களுடைய நோக்கம் வந்து சில்லறைத்தனமான வேலைகள், அதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். ஆமா, அதே மாதிரி நல்ல நோக்கத்தோட கூடிய நல்ல கருத்துக்களோட வரக்கூடிய விமர்சனங்களை நாங்கள் என்னைக்குமே வரவேற்கிறோம். அதே மாதிரி தவறா புரிந்து கொண்டு தவறான கமெண்ட் செய்யக்கூடிய அந்த கருத்துக்களையும் அதே அமைதியோட நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஆமா, அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த கடைசியா சொல்லிக்கிறேன். இந்த கதையை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வியூவர்ஸான நமக்கு ஒரு இந்த சமூகத்துல ஒரு முக்கியமான கடமை இருக்கு. ஒரு கதையை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு ஏன் இது ஒண்ணு மாதிரியே இருக்கு, இது உன் வீட்டுல நடந்த கதை மாதிரியே இருக்கு, அவன் வீட்டுல நடந்த கதை மாதிரியே இருக்கு, அவ வீட்டுல நடந்த கதை மாதிரியே இருக்கு அப்படின்னு நம்ம வந்து அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்துற மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொறுப்பு இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய நம்ம எல்லார் மேலேயும் இருக்குது.
ஒரு படம், ஒரு கதை அப்படின்னா அதுல நிறைய கதாபாத்திரங்கள் இருக்க தான் செய்யும், நிறைய சம்பவங்கள் நடந்திருக்க தான் செய்யும், நிறைய நிகழ்வுகள் சுட்டி காட்ட தான் செய்வாங்க. ஆனா அதை வந்து எடுத்துக்கிட்டு இது உன் வீட்டு கதை, இது என் வீட்டு கதை, அவன் வீட்டு கதை, அவ வீட்டு கதை அப்படின்னு நம்ம எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் குடும்பத்தையும் சாடக்கூடாது, யாரோட மனதையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு, கடமை நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கு அப்படிங்கிற அந்த சமூக பொறுப்போட நம்ம ஒவ்வொருவரும் நடந்து கொள்ளணும். அந்த சமூக அக்கறையோட, அந்த சமூக பொறுப்போட இந்த ஆடியோ சீரீஸும் ஒவ்வொருவரும் பார்க்கணும் அப்படின்னு உங்க எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப முக்கியமா நம்ம சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருமே ரொம்ப பொறுப்பானவங்க, ரொம்ப அறிவானவங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம கண்டென்ட் அப்படி, நம்ம பொழுதுபோக்கா அர்த்தமற்ற கண்டென்ட்ஸ் நம்ம ஒரு நாள் பண்றது இல்லை. ரொம்ப சமூகத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை தான் பண்றோம். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்டை பார்க்கக்கூடிய நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாருமே ரொம்ப பொறுப்பானவங்க. நீங்க எல்லாருமே கண்டிப்பா பொறுப்பா நடந்துக்குவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கதையை நல்ல புரிதலோட பார்க்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்ல கருத்துக்களை என்னைக்குமே நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாதிரி சமூகத்துல மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய, பொறுப்பா நடந்துக்கக்கூடிய, ஞானமா, கவனமா, முக்கியமா பெண்களை ஊக்குவிக்கும் விதமா எழுதக்கூடிய நிறைய கதைகளை இன்னும் வருங்காலங்களே நம்ம கொடுத்து கொண்டே தான் இருப்போம். ஸோ உங்களுடைய பேர் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆடியோ சீரீஸை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க. மிக்க நன்றி.